Hello everyone, welcome to today's episode. So இன்னைக்கு இந்த எபிசோட்ல உங்க கூட என்ன ஷேர் பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணி நம்மளோட ஃபர்ஸ்ட் vlog ஆப்பா.
ஆமா.
ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜனவரி முடியவே போகுது. இப்பதான் நம்ம vlog எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அப்படி ஒரு ஆரம்பமா இருந்துச்சு. எப்படி இருந்துச்சுப்பா? போட்டு அடி அடி நடிச்சு ஆளாளுக்கு ஒரு ஒரு வாரம் படுத்தாச்சு. இன்னமும் சரியா அவளை பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ இன்னும் ரெக்கவர் ஆயிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு வெளில ஷாப்பிங்க்கு வந்திருக்கோம். ஸோ why not அப்படியே உங்க கூட ஷேர் பண்ணலாம், ரொம்ப நாள் ஆச்சு vlog எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னைக்கு ஹாலிஃபாக்ஸ் பக்கம் தான் நம்மளோட ஷாப்பிங். ஷாப்பிங் மட்டும் இல்லாமல் இன்னொரு வேலைக்காகவும் வந்திருக்கோம். ஸோ என்னென்னலாம் இன்னைக்கு பண்ண போகிறோம் அப்படின்றது தான் நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். அண்ட் நம்ம அப்படியே கொஞ்சம் வந்து இந்த விலைவாசி இல்லாமல் எப்படி ஏறி இருக்கு, ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா அப்படின்றதையும் கொஞ்சம் வந்து அப்படியே பார்க்கலாம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்க்கும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கும் என்ன கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குன்னு. என்னப்பா ஏதாவது சேஞ்சஸ் இருக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா நிறைய சேஞ்ச் ஆயிருக்கு.
யா, அதுவும் வந்து நம்ம கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்க்கலாம் இன்னைக்கு. ஸோ இப்போ எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹாலிஃபேக்ஸ் டவுன் டவுனுக்கு வந்தாச்சு. ஷாப்பிங் டவுன் டவுன்ல என்னடா வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஃபர்ஸ்ட் ஷாப்பிங் பண்ண போறது இல்ல, ஈஸ்வரை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். ஈஸ்வர் இங்கே தான் இருக்காரு. ஸோ அவரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஷாப்பிங் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ எப்படி இருக்கு பாருங்க ஊரு. நேற்று நைட்டு வந்து கொஞ்சம் ஸ்னோ பேஞ்சிச்சு. ஆக்சுவலா இந்த வாரம் ஃபுல்லா போலார் வெர்டெக்ஸ் இருந்துச்சு. எல்லாரும் சேஃபா இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பயங்கர குளிரு. நாங்க வீட்டை விட்டு வெளியே வரல, சும்மாவே உடம்பு சரியில்லை, அதனால நாங்க வீட்டை விட்டே வெளில வரல. இன்னைக்கு தான் வரோம். வெயில் நல்லா அடிக்குது, பட் வெளில வந்து செம்மையா குளிரிட்டு இருக்கு. நைட்டு கொஞ்சம் ஸ்னோவும் வந்து பெஞ்சதுனால அப்படியே ஸ்னோ லைட்டா ஒரு லேயர் அக்யூமுலேட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் வீக்கும் ஸ்னோ போட்டிருக்காங்க, பார்க்கலாம். ஸோ ஸ்கூல் பஸ்லாம் இங்கே நிற்கிது பாருங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்கூலில் தான் இன்னைக்கு கூப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. எதுக்குன்னா லாஸ்ட் இயர் நான் காமிச்சிருப்பேன். லாஸ்ட் இயரும் நாங்கள் லேட்டாக தான் வந்தோம். இந்த வருஷமும் கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருக்கோம். ஸோ இதுக்கு தான் வந்திருக்கோம். எமரா ஓவல்னு சொல்லி ஸ்கேட்டிங் பிளேஸு அங்கே வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க ஸ்கூல்ல இருந்து. ஸோ நம்ம ஈஸ்வர கிட்டக்கு போய் பார்க்கலாம் என்ன பண்ணுறாருன்னு.
இன்னொரு ஆப் இருக்கு.
அப்படியே சைலண்டா பாக்குறாரு இவரு. ஸோ பார்க்கிங் வந்து நிறுத்தியாச்சு. பார்க்கிங் பே பண்ணிட்டு போகணும். ஸோ பே பண்ணிட்டு போய் பார்க்கலாம் ஈஸ்வர் என்ன பண்றாருன்னு. ஸ்னோ ப்ளோ பண்ணிட்டு போயிட்டு இருக்கு வண்டி. எங்க இல்ல.
So Ishwar இங்கே தான் இருக்கான். முடிச்சிட்டான் போல. ஸோ முடிச்சிட்டு வந்துட்டாரு இவரு. ஈஸ்வர் இங்கே தான் இருக்காரு. அவர் ஸ்கேட்டிங் அடியில கீறிடும் கை அப்படிலாம் வச்சனா.
Yeah, but I'm not, my, my ankle's not touching the floor.
அது ஏஞ்சி நின்னீங்கன்னா அப்படியே கரெக்ட் ஆயிடும். அப்பா இதான் எம்ரா ஓவல். ஸ்கேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க இங்கே தான். இந்த ஷூ போட்டுட்டு போறாரு அவரு. லேஸ் அவருமா யானும் அந்த குளூர்ல வந்திருக்காரு. போயிட்டு இருக்கோம். ஸ்கேட்டிங் தெரிஞ்சவங்க அப்படியே பண்ணுவாங்க, தெரியாதவங்களுக்கு இதோ இந்த மாதிரி வச்சிருப்பாங்க. இதை யூஸ் பண்ணி எல்லாரும் ஸ்கேட் பண்ணலாம். குளிர்னா அப்படி ஒரு குளிர் குளிர்து, தாங்க முடியல. ரியானை கார்ல வச்சாச்சு, உட்காந்துருக்காங்க. எப்படிதான் இதுல ஸ்கேட்டிங் பண்றாங்கன்னே தெரியலையே. அப்படி குளிர்து, கை மூஞ்செல்லாம் வரைச்சு போச்சு. போயிட்டே இருக்கானே. வேற அடிக்குது பாருங்க. இருக்க ஸ்னோ எல்லாம் அப்படியே பறந்து போகுது. ஒருத்தன் திரும்பி பார்க்கவே மாட்டேங்கிறான். குளிருது வேற. எப்படிதான் அதுல ஃபுல்லாலாம் போடாம. நான் அங்க போயிட்டான் செகண்ட் ரவுண்டு. எப்படி போகுது பாருங்க. ஈஷு போதும் வாடா, போதும் வாடா, வா.
போதும், போய் ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க. பாருங்க ரொம்ப மூஞ்செல்லாம் எப்படி ஆயிடுச்சு பாரு. ஆ Ah later பண்ணுங்க.
Can I say later?
போய் அங்க ஸ்டாப் பண்ணிட்டு அங்க போய் விடுங்க.
Was it good?
Yeah, so good. ம், இப்போதான் பாக்குறேன் வெற்றிய. வெற்றி சார். ஸோ நாங்கள் வந்து கிளம்புறதுக்கு வந்தாச்சு. நீலாம் நல்லா வாமா இருக்கியா காருக்குள்ள?
நான் நல்லா ஆர்வமாக இருக்கேன்.
என் கையெல்லாம் விரைச்சு போச்சு, மூஞ்செல்லாம் விரைச்சு போச்சு. அவன் இன்னொரு ரவுண்டு போயே திருவன் போறான். இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்கு, கிளம்புறாங்க. ரெண்டு லேப் ஃபுல்லா போயிட்டு வந்துட்டான்.
அப்படியா?
ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு கொடுத்தேன்.
ஸோ யாராவது ஷூ டைட் பண்ணி கொடுத்தாங்களாம்மா?
ஆ உங்க டீச்சர் வந்தாராம், வந்து ஷூ டைட் பண்ணிட்டு சொல்லி கொடுத்தாராம் எப்படி ஸ்கேட் பண்ணணும்னு.
ஆஷ்லி, சார் ஆஷ்லி. ஓகே.
அம்மா முடியல.
பரவாயில்லையே. அதான் அவர்கிட்ட சொன்ன, அவர் எப்பவுமே பண்ணுவார் ஈஸ்க்கு. அதுக்கு தான் அவரை கூப்பிட்டு சொல்லி விட்டேன் நான்.
ம் செம்ம குளிர்.
சௌஜன்யா, இங்கே தான் அந்த எமர்ஜென்சி ஏதோ கட்டுறாங்க இப்போ.
ஆ
புது எம புது எமர்ஜென்சி வருது இங்கே.
ஓ, இங்க ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறாங்களா?
ஐ மீன் அந்த கியூஇ டூவை மூடிட்டு இங்கே கொண்டு வராங்க.
ஓ
ஆக்சுவலாக
ஆஹா
ஈஸியாக அப்படியே வந்து ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி.
ஓகே. எல்லாம் இப்போதான் கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க, ஒன்று ஒன்றா டெவலப் பண்றாங்க நிறையா. குட்.
என்ன பேசிட்டே இருக்கான்?
ரியானு என்ன பேசுறீங்க பாப்பா? ம் அவர் பப்பி கொடுக்குறாரு, ஃப்ளையிங் கிஸ் கொடுக்குறாரா எல்லாருக்கும்.
நைஸ்.
ம் நல்லா உறைஞ்சு போச்சுல்ல?
ஏய் இல்லைப்பா, கடல்லையே வந்து அலை இருக்குல்ல, அதெல்லாம் இப்போ இதுவாகுதான்.
ஆ உறைஞ்சு போய் வருதா?
ஆ அப்படி சொன்னாங்க அன்னைக்கு போட்டிருந்தாங்க. ஏதோ அங்கே ஈஸ்டர்ன் ஷோரில் ஒரு இதில் வந்து பீச்சில் வந்து ஃபுல்லாக ஐஸ் ஆயிடுச்சான், வந்து ஆர்டிக்ல ஆகிற மாதிரி ஆயிடுச்சான்.
ஆஹா அச்சச்சோ. அதான் போலார் வேர்டெக்ஸ்ல பயங்கர குளிரு, எல்லாம் உறைஞ்சு போச்சு போல. கடல் உறையாம இருக்கும் எப்போதும்.
ஓய் என்னடா அங்கங்க ஏதோ விழுது.
உங்க பாரு, அச்சச்சோ,
ஏன் அவன் போட்டுட்டு போயிட்டே இருக்கான், என்னது?
அந்த குப்பை வண்டியில இருந்து என்னமோ உளுந்துகிட்டே இருக்கு.
பா அவனை விட்டு எஸ்கேப் ஆகி போகணும்ப்பா. ஏய் ஆமா, மேலே வரைக்கும் வச்சிருக்கான்ப்பா.
ஃபுல்லா ரொப்பிட்டாங்க போல.
ம் அடே பைத்தியக்காரன். சரி அவனை விட்டுட்டு ஓடுறான். ஃபஸ்ட்டு அவனை விட்டுட்டு ஓடுறான்.
இப்படி வெயில் அடிக்குது பாருங்க. அண்ட் இந்த கண்ணாடி எல்லாம் உப்பு அடிச்சு அடிச்சு இப்படி ஆயிடுச்சு பாரு.
ஆமா
வெளியே வந்து மைனஸ் நைனு. ஆனால் வெயில் வந்து காருக்குள்ள உக்காந்தா உரைக்குது, வெளில போனால் விரைச்சிக்குது. என்ன ஒரு இப்பதான் வந்து காருக்குள்ள உட்காந்து அங்க விரைச்சிருந்ததெல்லாம் மூஞ்சி ரிலீஸ் ஆயிருக்கு. இப்ப மறுபடியும் இறங்க போறோம். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா இந்த நியூ ஏஷியன் வந்திருக்கும். என்னடா இப்படி ஒருத்தவங்க போறாங்க, இப்படி ஒருத்தவங்க ரிவர்ஸ் வராங்க,
இங்கே வந்தாவே Halifax வந்தாவே இப்படி தான் இருக்கும். ஐயோ என்னம்மா நீ இப்படி போகிற?
எல்லாரும் அணை கட்டுறாங்கப்பா. நாள் கழிச்சு நியூ ஏஷியன் வரோம்.
பாத்தியா?
என்னது? Please do not take photo or video without permission. Thank you. கடைக்குள்ள வந்து வீடியோ எடுக்கக்கூடாது, ஐ மீன் பர்மிஷன் வாங்கி தான் வீடியோ எடுக்கணும் அப்படின்ற மாதிரி நோட்டீஸ் வந்து போட்டுட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு யாராவது வந்து பொம்பளத்திருப்பாங்களோ வீடியோ ஏதாவது எடுத்து அப்படி போட்டிருக்காங்க. ஸோ இந்த டைம் வந்து காய்கறி அவ்வளோவா கிடைக்கல, ஃப்ரூட்ஸ் எல்லாமே கிடைச்சிச்சு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜாக் ஃப்ரூட் வந்து கிடைச்சிச்சு. தெரியுதா? அழகா உரிச்சு டப்பால போட்டு வச்சிருக்காங்க. ஃபைவ் பாயிண்ட் நைன் நைன் இந்த ஒரு பாக்ஸு. ஸோ ரெண்டு பாக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். ரொம்ப நாள் ஆச்சு ஜாக் ஃப்ரூட்லாம் சாப்பிட்டு. ஸோ நாங்கள் நினச்சி போன எல்லா ஃப்ரூட்டுமே வந்து கிடச்சிச்சு. ஸோ ஃப்ரூட்ஸ் வாங்கியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் இந்தியன் ஸ்டோர் போகிறோம் காய்கறி வாங்குறதுக்கு. ஸோ எவ்வளோ சில்லுன்னு கிளைமேட் இருக்குன்னு இங்கே வெளியே இருக்க அந்த ராக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். தண்ணி அப்படியே வந்து ஊற்றி அந்த தண்ணியெல்லாம் வந்து உறைஞ்சு போய் அப்படியே இருக்குது. ம் வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து என்னமோ அப்படியே கொட்டி உறைஞ்சு போன மாதிரி. ஸோ இந்தியன் ஸ்டோர் போயிட்டு வந்துட்டோம். ஸோ இந்தியன் ஸ்டோர்லேருந்து எக் பப்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எப்படி பாருக்கு, மேலே ஃபுல்லாக பப்ஸு.
ம். என்ன பண்றது, ஒரு கடி கடிச்சா பத்து பைசு விழுது கீழே.
ஸோ ஷாப்பிங் ஓரளவுக்கு முடிச்சாச்சு. ஸோ வீட்டில் போய் என்ன ஷாப் பண்ணோம், எவ்வளோ ஆச்சு என்னன்றதை நம்ம வீட்டில் போய் பார்க்கலாம். இன்றைய ஷாப்பிங் ஒரு கார்ட்டு ஃபுல்லாக. ம் ரெண்டு கடைக்கு தான் போனோம்.
ம்
என்னாச்சு?
அவ்வளோதான், இன்னொரு டூ வீக்ஸ்க்கு
யா, காய்கறி எல்லாம் வாங்கியாச்சு, ஃப்ரூட்ஸ் வாங்கியாச்சு. ம் ம்
சீரக சம்பா ரைஸ் கிடைச்சது.
ஆமாம், இன்னைக்கு போய் சீரக சம்பா ரைஸ்ல பிரியாணி செய்யறோம். ஓகே ஓகே.
யா, யார் பிரியாணி மாஸ்டர் வீட்டில்? யார் பிரியாணி மாஸ்டர் வீட்டில்? அம்மாவா?
என்னடி தங்கம்? ஸோ நம்ம ஊர்லலாம் போனால் வந்து இந்த நியூ இயர் டைமில் போனால் கேலண்டர் கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த டைம் வந்து நம்ம இந்தியன் ஸ்டோர் போகும்போது கேலண்டர் வந்து கிடச்சிது. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கான கேலண்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு மந்த் ஒரு ஒரு பேஜ் இருக்க மாதிரி. அண்ட் நிறையா டீட்டெயில்ஸ் ஆனால் மலையாளத்தில் இருக்குது, ஆனால் தமிழ்லையும் போட்டிருக்கீங்க பாருங்கள். மார்கழி தை.
Fine, okay, I am so happy. ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி கேலண்டர் வந்து மாற்றி வைக்க போகிறோம் வீட்டில். ஸோ இப்போ நம்ம என்னென்ன வாங்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல் வேலையாக பார்த்தீங்கன்னா பலாப்பழத்தை சாப்பிட்டாச்சு, ஒரு டப்பா பலாப்பழத்தை. இதான் எங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டே. நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிடல, அப்படியே வந்து கிளம்பிட்டோம். ஸோ that ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பலாப்பழம் சாப்பிட்டோம். அப்புறம் அனில் சேமியா வாங்கிட்டு வந்தோம். பில் எங்கன்னு தெரியல, இருக்கலாம், இருங்க. ஸோ காய்கறி, நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் வந்து கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். ஸோ இது இந்த ஆந்திரா முறுக்கு வந்து சொல்லுவாங்க அது. அப்புறம் இது பேர் என்னப்பா, இந்த காய் பேர் மறந்துட்டேன். புடலங்காய்.
புடலங்கா
ஆ, புடலங்காய். ஸோ புடலங்காய் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு, வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் வாழைக்காய் கிடச்சிச்சு இந்த டைமு. எல்லடை, மிச்சர்.
என்னோட மிக்சர்
எப்போயாவது இது மாதிரி இந்தியன் ஸ்டோர் போகும்போது மட்டும் நாங்கள் இந்தியன் ஸ்நாக் வந்து வாங்கிக்கிறது. அண்ட் முருங்கைக்காய் கிடச்சிச்சு. இதெல்லாம் எடுத்து வைக்கணும் நெக்ஸ்ட்டு ஃப்ரிட்ஜில். நெக்ஸ்ட் என்னப்பா ஸ்நாக், அதான் எள்ளு முறுக்கு, மிச்சரு, இதெல்லாம் ஒரு நாலு ஸ்நாக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்தோம். பாவக்காய் ரொம்ப நாள் கழித்து வாங்கிட்டு வந்தோம். இது வாங்க வந்து எனக்கு மனசே வரல இங்கே வந்ததுலேருந்து. ஆனால் அடிக்கடி கிடைக்கும், வால்மார்ட்லலாம் கிடைக்கும் பாவக்காய். எனக்கு எங்கள் வீட்டில் செய்யும் போதே பிடிக்காது, அதை நான் செய்யணுமா அப்படின்னு நான் வாங்கலை. பட் இந்த டைம் ஒரு சாம்பார் வச்சு ஒரு நாள் செய்வோம் பாவக்கான்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கேன். அண்ட் மாங்காவும் கிடச்சிச்சு. அண்ட் இதுதான் இந்த டைம் வந்து இந்த பிராண்டு புதுசு, இந்த பிராண்ட் நாங்கள் வாங்கினது கிடையாது. ஸோ ட்ரை பண்ணலான்னு சொல்லி சீரக சம்பா வந்து வாங்கியிருக்கோம்.
இருபது டாலர் இது ஆக்சுவலாக எட்டு எல்பி, which means ஒரு நாலு கிலோ இருபது டாலரு. கொஞ்சம் காஸ்ட்லி தான் இருந்தாலும் ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு.
யா, எங்களுக்கு பாஸ்மதி ரைஸில் பிரியாணி சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ வந்து ரொம்ப போர் ஆயிடுச்சு. சோனா மசூரியில் ட்ரை பண்ணோம் நடுப்புற, அது நல்லா இருந்துச்சு. ஸோ that சீரக சம்பா கிரேவிங் வந்ததுனால இது வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ கொஞ்ச நாள் சீரக சம்பா பிரியாணி செய்வோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அப்பளம், குட்டி அப்பளக்கட்டு இருந்துச்சு, அது ரெண்டு வாங்கினேன். ஆமாடி, இது வந்து இந்த மலபார் முறுக்குன்னு சொல்லிட்டு எப்போதும் ஸ்பினாச் முறுக்கு வந்து வாங்குவோம். அது போர் ஆயிடுச்சு, அதனால் இது வாங்கி வச்சோம். இது வா இது வந்து ரொம்ப நாள் இருக்கும். இது வாங்கி வச்சா எங்கள் வீட்டில் யாராவது வீட்டுக்கு வந்தால் எல்லாத்துக்குமே வந்து யூஸ் ஆகும் இந்த முறுக்கு தான். அண்ட் கத்திரிக்காய் இந்தியன் ஸ்டோரில் அவ்வளோதான் நினைக்கிறேன். அண்ட் சிக்கன் வாங்கினோம், இந்தியன் ஸ்டோரில் வாங்கினோம் இந்த டைம் சிக்கன். ஹலால் கட்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் கோழி வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இந்த டைம் இந்தியன் ஸ்டோரில் வாங்கிட்டு வந்தோம் சிக்கன். ஸோ அது இங்கே வச்சிடலாம். ரெண்டு கவர் காலி. அண்ட் இது வந்து நம்ம அது நியூ ஏஷியன் மாட்டாப்பா, அது அங்கே வாங்கினது. பப்பாயா வாங்கிட்டு வந்திருக்கோம். மீன் வந்து நல்லா கிடச்சிச்சு. ஸோ மீன் வாங்கிட்டு வந்தோம். அது தூக்கி ஃப்ரீசரில் போட்டுட்டா.
அது ஒரு நாள் செய்யலாம். இன்னைக்கானா சிக்கன் தான். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் கொஞ்சம் வந்து எங்களுக்கு ஃப்ரூட்ஸ் கிடச்சிச்சு அங்கே நிறையா. லைக் கார்ன் கிடச்சிது, குக்கும்பர். ஸோ இது இந்த காய் வந்து கிடச்சிச்சு, அங்கே வாங்கியாச்சு. ஸோ வாழைப்பழம், சின்ன வாழைப்பழம், ஆ பீர்க்கங்காய், அதான் பேர் மறந்துருச்சு.
அது பேர் பீர்க்கங்காய். அது பேர் பீர்க்கங்காய். நீ இந்த காயின்னு சொல்லும் போதே எனக்கு தெரியும்.
சின்ன வாழைப்பழம் கிடச்சிச்சு, சின்ன வாழைப்பழம், பம்கின், இஞ்சி பூண்டு, அண்ட் என்னோட ஃபேவரட் ஃப்ரூட் மங்குஸ்டீன். அண்ட் இப்போ ரீசெண்டாக நாங்கள் இந்த நூடுல்ஸ் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம், ரொம்ப பிடிச்சிருக்கு எங்களுக்கு. ஸோ அது வாங்கிட்டு வந்தோம், புடக். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க பாப்பா, ஆ எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் கிரவுண்ட் நட் வந்து கிடச்சிது, அது வாங்கினோம். ஆரஞ்சு. ஸோ அவ்வளோதான். கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் ஆல்ரெடி வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இது ஜாக் ஃப்ரூட் வாங்கணும்னு. ஸோ அதுதான் இருக்குது. அவ்வளோதான் இன்னைய ஷாப்பிங். பாச்சு
Two two forty.
Two forty இந்த shopping.
C வந்த புதுசில் வந்து இவ்வளோலாம் நான் வந்து காஸ்ட்லி, ஐ மீன் இதே அளவு தான் வாங்குவேன். ஒரு ஒன் எயிட்டி அந்த மாதிரி இருக்கும்.
ம்
எவ்ரி இயர் ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி டாலர் ஏறுது. எவ்ரி இயர் பார்த்தோன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு நூறு நூற்றம்பது டாலர் ஏறுது. ரொம்ப காஸ்ட்லி ஆகிட்டே போகுது. இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம்னா வெங்காயம் ரொம்ப காஸ்ட்லி ஆகிட்டே போகுது, தக்காளி அத்தியாவசியம்.
காய்கறி நான் நோட் பண்ண வரைக்கும் காய்கறி விலை வந்து கொஞ்சம் நல்லாவே ஏறி இருக்கு.
அதுவும் பாரு, முருங்கைக்காலாம் வந்து நம்ம வரும்போது two for one ninety nine இருந்துச்சு.
ம்
இப்போ ஒரு முருங்கைக்காய் ஒன் நைன்டி நைன் டாலர். ஆக்சுவலாக ரொம்ப காஸ்ட்லி ஆகிடுச்சு.
ஆமாம். ஸ்நாக்ஸுமே இந்த A to B snacks three point nine நைனுக்கு வாங்கினதா எனக்கு ஞாபகம். இப்போ ஃபைவ் பாயிண்ட் நைன் நைன் எல்லாமே.
அதான் எல்லாமே டூ டாலர் த்ரீ டாலர் ஏற்றிடுறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரில. ரொம்ப காஸ்ட்லியாக போயிட்டு இருக்கு. சேலரி மட்டும் அதே பேக்கேஜில் வச்சுருக்காங்க, எப்படி அதான் தெரில.
யா நாங்கள் எப்போதும் வாங்குறது தான் இந்தியன் ஸ்டோர் போனால் அதே ஐட்டங்கள் தான் வாங்கியிருக்கோம். இது வாங்கினா லைக் காய்கறிலாம் வந்து ஒரு ரெண்டு வாரத்துலேயே காலி ஆயிரும். பட் மற்ற ப்ரொவிஷன் எல்லாம் அந்த ஒரு மாதத்துக்கு இருக்கும்.
இதுக்கு இந்த தடவை தால் வந்து எல்லாமே நம்மள்ட்ட இருக்கு, எடுக்கல.
ஆமாம், பருப்பு எதுவும் வாங்கலை.
எப்பவும் தால் எடுப்போம். அதெல்லாம் சேர்த்து அதான் சொல்கிறேனே, ஒரு ஒவ்வொரு வருஷத்துக்கும் பார்த்தோன்னா ஒரு ஹண்ட்ரட் அந்த மாதிரி ஏறும். நம்ம சாப்பிட்றத குறைச்சிக்க வேண்டியதான். அட்லீஸ்ட் டயட்டில் இருக்கேன்னு சொல்லிட்டு சாப்பிட்றத குறைச்சிக்க வேண்டியதான் நினைக்கிறேன்.
அதுதான் நெக்ஸ்ட் ஆப்ஷன் நினைக்கிறேன்.
என்னன்னா ஒன்று நல்லா எக்கானமி இம்ப்ரூவ் ஆகி சேலரி நல்லா கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா பரவாயில்ல.
ம்
சேலரி இன்னமுமே பார்த்தோன்னா கம்மியாக தான் கொடுக்குறாங்க. டேக்ஸு டேக்ஸ் எதுலையா ரெடியூஸ் பண்ணோம், நான் டேக்ஸும் அதே மாதிரி தான் வச்சுருக்காங்க.
ஆமாம், அதான் ரெடியூஸ் பண்ணியிருக்காங்களே ரெண்டு மாசத்துக்கு. குழந்தைங்க ஐட்டத்தில் வாங்கினா.
இன்னைக்கு கூட அவர் ஏதோ டேக்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தார் உட்காந்து.
ஆஹா
கடைசியாக போடும்போது ஒரு மூணு டாலர் குறைச்சாரு, ஏதோ டேக்ஸை போய் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தாரு.
ஆஹா
ஏதோ ஸ்நாக்ஸுக்கெலாம் டேக்ஸ் இல்லைன்னு வச்சுருக்காங்க நம்ம.
அப்படியா?
ஆமாம், இந்த முன்னெல்லாம் ஸ்நாக்ஸுக்கு டேக்ஸ் போடுவாங்க, இப்போ ஸ்நாக்ஸுக்கெலாம் டேக்ஸ் இல்லையாம்மா.
ஆ ஓ ரியலி?
ஆமாம்,
That's good.
So அதை ஏதோ உட்காந்து ரெடியூஸ் பண்ணிட்டு இருந்தார் பில்லு போடும்போது.
ம் ஓகே, தான் இன்னைக்கு ஷாப்பிங் முடிஞ்சிச்சு. ஈஸ்வரியும் போய் பார்த்துட்டு வந்துட்டோம். அவர் எப்படி ஸ்கேட்டிங் பண்ணாரு அடிக்கிற குளிர்லன்னு. ம்
இந்த வருஷம் வந்து போலார் வெர்டெக்ஸ் வந்து எக்ஸ்ட்ரீமு. ஆனால் அந்த போலார் வெர்டெக்ஸ்லேயே நாங்கள் ஒரு மூலையிலேருந்து தப்பிச்சிட்டோம். ஸோ எப்படி சொல்லலாம்னா, நோவாஸ்கோஷியாவில் வந்து நான் நோட் பண்ண வரைக்கும் என்னன்னா, பெரிய ஸ்டாம் வருதுனாலும் நோவாஸ்கோஷியா அஃபெக்ட் பண்ண மாட்டேங்குது. இந்த மாதிரி பெரிய இந்த மாதிரி போலார் வெர்டெக்ஸ் வந்தாலும் அப்படி வந்து நோவாஸ்கோஷியா நியூ ப்ரௌன்சிக்லாம் அடிச்சிருச்சு, நோவாஸ்கோஷியா மட்டும் எதுவும் பண்ணல.
இவன் ஒருத்த மட்டும் தப்பிச்சிடுறான் எப்படியோ. இங்கே மட்டும் கொஞ்சம் வந்து வார்மாக இருக்கு. பட் ஆனால் இந்த டைம் நல்ல குளிர் தான். ஆனால் டொரண்டோலலாம் சொல்லும் போது இதுக்குன்னா ஜாஸ்தி சொல்கிறாங்கல்ல.
ஆமாம், அங்கெல்லாம் மைனஸ் தேர்ட்டி போயிட்டு இருக்குது.
ஆமாம், அங்கெல்லாம் ரொம்ப குளிர் சொன்னாங்க. பட் இங்கே வந்து நான் பார்த்த வரைக்கும் மைனஸ் நைன்டீன் வரைக்கும் போச்சு இல்லப்பா?
நார்தன் ஒன்டாரியோல இந்த வருஷம் வந்து எக்ஸ்ட்ரீம் கோல்டு, பட் ஆனால் இங்கே அவ்வளோ இல்லை கம்பேரிட்டிவ்லி.
ம் ஆமாம், ரெண்டு நாள் முன்னாடிலாம் வந்து ஈவினிங் பயங்கரமாக குளிராக இருந்துச்சு. இன்னைக்கெல்லாம் பரவாயில்லன்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து ஈஸ்வர் ஸ்கேட்டிங்க்கு போய் பார்க்கும்போது எனக்கு மூஞ்செல்லாம் அப்படியே ரொம்ப சில்லுன்னு ஆயிடுச்சு, தாங்கவே முடியல. என்னன்னு பார்த்தா மைனஸ் நைன் temperature. அவனுமே வந்து ஸ்கேட்டிங் பண்றானே ஒழிய எனக்கு மூஞ்செல்லாம் குளிருது, காதெல்லாம் வலிக்குதுன்னு சொல்றான். ஆனாலும் அவருக்கு விளாண்டுதான் ஆகணும். நான் போய் உட்கார வச்சல, அப்ப சொல்றான் எனக்கு காதெல்லாம் வலிக்குது அப்படின்றான். சரி ஹூடெல்லாம் போட்டுக்கோடா, அவனுக்கு வந்து நம்ம ஊர்ல அந்த மங்கிக்குள்ளா வைப்பாங்கல்ல அந்த மாதிரி வந்து நான் போட்டு விட்டுருந்தேன் ஃபுல்லா கவர் பண்ணி. அது போட்டால் ஹெல்மெட் போட முடியலையா, அதனால அதை வந்து கழட்டிட்டார் அவரு. ஸோ நெக்ஸ்ட்டு ட்ரெஸ்ஸில் இருக்க ஹூடையே வச்சு ஃபுல்லாக போட்டு விட்டு வந்திருக்கேன். ஸோ நம்ம வந்து அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷத்துலேயே அவங்களுக்கும் முடிஞ்சிருச்சு, ஸ்கூல் போயிருப்பாங்க. ஆனால் ஸ்கூல் போனாலுமே வெளில தான் விளாட விடுவாங்க. வெளில வந்து விளாண்டுட்டு இருப்பார். லஞ்ச் முடிச்சுட்டு ஒரு பிரேக்கு, மார்னிங் ஒரு பிரேக்கு, ஆஃப்டர்நூன் ஒரு பிரேக்கு, ஒரு நாளைக்கு
அதாவது நம்ம ஊர்லலாம் வந்து ஸ்கூல்ல விளையாட விடுவாங்க, இங்க விளையாடும் போது கொஞ்சம் ஸ்கூலுக்குள்ள விடுறாங்க.
அப்படிதான் இருக்கு அவன் சொல்றதை கேட்கும்போது. ஒரு நாளைக்கு மூணு பிரேக்கு நாலு பிரேக் அவன் போய் விளையாடுறதுக்கு.
இதுக்கு ஸ்கூல் காலைல எட்டு மணில இருந்து ரெண்டு மணி வரைக்கும் தான், அதுக்குள்ள மூணு பிரேக் விளையாடுறதுக்கு.
ஆண்டவா, டெய்லி பேண்ட் எல்லாம் சேரு சேராதான் வரும், இல்லை கிழிஞ்சு போய் வரும். அந்த அளவுக்கு வந்து விளையாட விடுறாங்க. என்ன பண்றதுனே தெரியல இதெல்லாம். ஸோ இது ஒரு ஏஜ், இதை தாண்டி தான் வரணும். அவருக்கு சொன்னாலும் வந்து இப்போ விளையாட்டு ஆர்வத்தில் அதெல்லாம் புரிய மாட்டேங்குது. ஸோ நாங்கள் டெய்லி வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி விட்டு தான் அனுப்புகிறோம். க்ளவுஸ்லேருந்து ஏன்பா
ஆமா, இதுல வேற இது ஒரு பிரச்சனை, கிளவுஸை வேற தொலைச்சு தொலைச்சு வந்துடுறாங்க ஸ்கூலுக்கு போயிட்டு.
ஐயோ ஆமா, எத்தனை பேர் கிளவுஸ் தான் வாங்கி வைக்கிறது? அங்க போய் ஒரு ஒரு பேர் கிளவுஸை தொலைச்சிட்டு வந்துடுறது, இல்ல ரெண்டுத்தையுமே விட்டுட்டு வந்துடுறது. ஆண்டவா, இதே தான் நடந்துட்டு இருக்குது. ஸோ எப்படியோ இன்றைய நாளை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஷாப்பிங்கும் போயிட்டு வந்துட்டோம். இதுக்கப்புறம் வந்து சமைச்சிட்டு எப்படி அவுட்புட் வந்துச்சு ஜீரக சம்பா பிரியாணின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ பிரியாணிலாம் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடவே ஆரம்பிச்சிட்டோம். பட் இவ்வளோ நேரம் வந்து வீட்டில் ஊருக்கெலாம் ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தோம், அதனால் வீடியோ எடுக்க மறந்தாச்சு. ஸோ வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு குக் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. ஈஸ்வரும் வந்துட்டார் ஸ்கூல்லேருந்து வந்து, அவரும் இப்போ தான் லஞ்ச் சாப்பிட்டுட்ருக்காரு. ஸோ பாதி பிரியாணி தான் இருக்குங்க, மீதியை சாப்பிட்டாச்சு. இதுதான் எங்கள் பிரியாணி, நல்லா பொல பொலன்னு சூப்பராக வந்திருக்கு. ஜீரக சம்பா biryani, chicken sixty five. So அவ்வளோதான் எங்கள் லஞ்ச். அப்படியே சாப்பிட்டுட்டு ஆஃப்டர்நூன் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு இன்றைக்கி எங்கேயும் வெளிலலாம் பிளான் கிடையாது. இதுக்கப்புறம் உட்காந்து ஃபேமிலி டைம் என்ஜாய் பண்ண போகிறோம். என்னாச்சு என்னாச்சு ஈஷு, உங்கள் ஸ்கேட்டிங் எப்படி என்ஜாய் பண்ணீங்க வந்து சொல்லுங்க வாங்க.
My skating was very good experience of skating and playing hockey.
ம் ம்ஹும். இது எல்லா ஸ்கூல்லையும் கூட்டு போவாங்களான்னு எங்களுக்கு தெரியல. நான் ஏன் இவ்வளோ கொடூரமாக இருக்கேன்னு எனக்கு ஃபர்ஸ்ட் தெரியல. வேலை செஞ்சுட்டு இருந்து எப்படி இருக்கும் பாருங்க. ஐயோ. ஸோ இந்த இந்த ஓவலுக்கு வந்து கூப்பிட்டுட்டு போகிறது எல்லா ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டு போவாங்களான்னு தெரியல. பட் நம்ம பர்சனலி வந்து போகலாம், ஃப்ரீ தான். ஏதோ அந்த ஷூக்கு மட்டும் ரெண்டல் காசுன்னு நினைக்கிறேன். எனக்கு எக்ஸாக்டாக தெரியல, நாங்கள் இது வரைக்கும் போனதில்லை. ஏன்னா எவ்ரி இயர் இவங்க ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு போயிடுவாங்க. இது இவங்க ஸ்கூலோட ட்ரெடிஷன் மாதிரி. இந்த ஜான்வரி மந்த் வந்தால் வந்து இந்த ஸ்கேட்டிங்க்கு கூப்பிட்டு போகிறது. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணிட்டாரு. அவ்வளோதான் எங்கள் டே. ஷாப்பிங் முடிஞ்சது, அவரும் என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டாரு. ரியானுக்கு வந்து கொஞ்சம் முடியாமல் இருக்குது. அவர் வந்து நேற்று வேக்சினேஷன் போட்டுட்டு வந்தோம் அவருக்கு, இந்த எயிட்டீன்த் மந்த் வேக்சினேஷனு. அதனால் இதுக்கப்புறம் ஒரு கம்ப்ளீட் ரெஸ்ட்டு தான்.
Mama.
என்னம்மா?
Mama.
ம் ம் சரி, பாய் பாய் சொல்லுங்கள்.
Baba. Baba.
ம் நீங்களும் பாய் சொல்லுங்கள்.
Baba.
So உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் like, share, comment and subscribe பண்ணிவிடுங்க. So let's meet in another beautiful episode. Until then it's bye from
Ishwar.
Sauji. Tamil வேலை செய்ய போயிட்டாங்க.
Ishwar.
And Ryan puppy.
Ah.
<laughs>